அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு வயல் ஒன்று வந்திருக்கு பார்த்துருங்க. இது உங்களுக்கு ரோட்டடி கண்டம் ரோடு இருக்குது பாருங்கள், தார் ரோடு. ரோட்டடி கண்டம் ஒரு 60 சென்ட் இருக்குது. 60 சென்ட். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம நாகர்கோவில் to Colachel ரோட்டில் மணவாளக்குறிச்சி பக்கம் சேரமங்கலம் பெரிய குளத்து ஏலா. இந்த ஏலாக்கு பேர் பெரிய குளத்து ஏலா. இந்த இடத்துல ஒரு 60 சென்ட் வந்திருக்கு. ஒரு சென்ட்டுக்கு 65,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 65,000 ரூபா கேட்குறாங்க. வயலை பாருங்கள், அழகான ஒரு வயல். எல்லாம் உங்களுக்கு இந்த ரோட்டு சைடு உங்களுக்கு விலையெல்லாம் இப்போ கூட்டிகிட்டு வயல் எல்லா இடமுமே உங்களுக்கு ரோட்டு சைடு உள்ள வயல் எல்லாமே இப்போ மார்க்கெட் நல்லா கூட்டிகிட்டு பார்த்துருங்க. ஒரு சென்ட்டுக்கு 60,000 ரூபா கேட்குறாங்க. வாங்கணும்னு உள்ளவங்க நம்ம சேனலில் ஒரு நம்பர் சொல்கிறேன், 8903913495, 8903913495. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிவிட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது வயல்கள், தோப்புகள், வீடுகள் இதை வாங்கணுன்னா நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you.